சகுந்தலா அம்மா மார்க்கெட்டுக்கு போய் வீட்டுக்கு தேவையான காய்கறி எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்தாங்க.
அம்மாடி, கொஞ்சம் அந்த ஏசி ஆன் பண்றியாமா? அப்பப்பப்பப்பா, வெயில் எவ்வளோ இருக்குது வெளியே, தலை காட்ட முடியல, அவ்வளோ அனல் அடிக்குது.
ஆமா அத்தை, இவரு கூட சொல்லிட்டு இருந்தாரு வெயில் அதிகமா இருக்கு, நான் ஆபீஸ்ல இருக்கேன்னுட்டு. சாப்பிட கூட வரதில்ல தெரியுமா, வெயில்ல அவரால் வர முடியலையா என்கிட்ட சொன்னாரு அத்தை. புரியுது, வெளியே போயிட்டு வந்தா எவ்வளோ அனல் இருக்குன்னு.
ஐயோ அம்மாடி, நீ ஒண்ணு பண்ணு, காலையில 4 மணிக்கெல்லாம் எந்திரிச்சு கிடு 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 சமைச்சிரு, எல்லா வேலையும் முடிச்சிரு. சமைச்சதை லஞ்சா பேக் பண்ணி கொடுத்துருமா. ஒரு மணி நேரம் வெயில மார்க்கெட்டுக்கு போயிட்டு வரதுக்கே எப்படின்னா தினமும் லஞ்சுக்கு இங்க வரவனுக்கு எப்படி இருக்கும்? அவங்களுக்கு எதுக்கு வீண் அலைச்சல சொல்லு.
அப்படி ரஜினியும் சகுந்தலாவும் பேசிக்கிட்டு இருக்கும் போது சகுந்தலாவோட அக்கா ராஜம்மா ஃபோன் பண்ணாங்க.
அக்கா நல்லா இருக்கியா? ஆ, எவ்வளோ நாள் கழிச்சு கால் பண்ற. ஆபா மாமா எப்படி இருக்காரு? குழந்தைங்களா நல்லா இருக்காங்களா? ஆ சகுந்தலா, நாங்க எல்லாம் நல்லா தான் இருக்கோம். உனக்கு நல்ல விஷயத்த சொல்றதுக்காக கால் பண்ணேன். நல்ல விஷயமா? அது என்னக்கா, சீக்கிரம் சொல்லு. என்னது அது? அஞ்சலியோட பையனுக்கு கல்யாணம் நிச்சயம் ஆயிடுச்சு. அந்த பொண்ணு கூட நம்ம ஊர் தானா. அடடா, நம்ம அஞ்சலி பையனுக்கு கல்யாணமா? ஆ, பொண்ணு எங்கயா, எப்படின்னு நல்லா விசாரிச்சுக்கிட்டீங்களா? ஆ, நம்ம சித்தப்பா இருக்காருல்ல, அவர் சொன்ன இடம்தான் இது. நல்ல பொண்ணா. இன்னும் கல்யாணம் 10 நாள்ல நடக்க போகுது. நீயும் மருமகளும் சீக்கிரமாவே வந்துருங்க. சரிங்கக்கா, நானும் என் மருமகளும் 2-3 நாள் கழிச்சு வந்துடுறோம். கொஞ்சம் இங்க வேலையெல்லாம் முடிச்சிட்டு வரோம். சரி சகுந்தலா, இங்க வந்ததுக்கு அப்புறமா மத்த விஷயம் எல்லாத்தையும் பேசிக்கலாம். நான் போனை வச்சிடுறேன்.
அப்படி சொல்லிட்டு ராஜம்மா போனை வச்சுட்டாங்க. யாருக்கு போன்ல? ஆமா, யாருக்கு கல்யாணம்?
எங்க அக்கா ஃபோன் பண்ணா, அவங்க பேரனுக்கு கல்யாணமா, இன்னும் 10 நாள்ல கல்யாணமா. அதான் நம்ம நாளைக்கே வர சொன்னாங்க. நான் 2-3 நாள்ல வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு அங்க 2 பேரும் வந்துடுறோன்னு சொல்லியிருக்கேன். அந்த பையன் கல்யாணம் படிக்க போற பொண்ணு நம்ம ஊரு தானா. எங்க சித்தப்பா தான் முடிச்சு கொடுத்துருக்காரு இந்த இடத்த. நம்ம சீக்கிரமா போயிடணும். உன் கல்யாணத்துக்கு அவங்க உதவி செஞ்சாங்கல்ல.
ஆமாத்த, நம்ம கண்டிப்பா போகணும், அதெல்லாம் தெரியுது. ஆனா இந்த வெயில்ல போய் கல்யாணம் வச்சிருக்காங்களே, எப்படிதான் போறதோ? அதுவும் அது வேற கிராமம், நம்மளால அங்க அட்ஜஸ்ட் பண்ணிட்டுலாம் இருக்க முடியாதுதா.
ஆமா ரஜினி, நீ சொல்றதும் கரெக்டு தான். நம்ம இங்க ஏசி ஃப்ரிட்ஜுன்னு எல்லாத்துலயும் நல்லா வசதியா இருந்துட்டோம். அந்த கிராமத்துக்கு போய் நம்மளால அட்ஜஸ்ட் பண்ண முடியுமானே தெரியல. பாத்துக்கலாம் வா.
அத்தை, நம்ம இப்படி வேணா பண்ணலாம். நீங்க வேணா 2 நாள்லயே கிளம்பி போயிடுங்க. நான் கல்யாணத்துக்கு முன்னாடி நாள் வரேன் உங்க பையனோட. ஏன்னா ஆஃபீஸ்ல லீவ் போட முடியாதுல்ல, ஆஃபீஸ் வேலைலாம் இருக்குத.
நல்லா இருக்கு ரஜினி நீ சொல்றது. அவங்க ஃபோன் பண்ணி மெனக்கட்டு நீயும் நானும் சேர்ந்து முன்னாடியே வந்துடணும்னு சொல்லியிருக்காங்க. அப்ப போறது தானே நல்லது, அதுதானே மரியாதை. நீ தான் இந்த வீட்டோட பெரிய மருமக வேற குடும்பத்துல, அப்ப நீ வந்தே ஆகணும். என்ன அனுப்பிட்டு இங்க ஜாலியா ஏசியில இருக்கலாம் நினைக்கிறியா? அதெல்லாம் நடக்காது.
ஆ அத்தை, நீங்க என்ன படத்துல வர வெள்ளி மாதிரி பேசிட்டு இருக்கீங்க? இப்படியா பேசுவீங்க?
ஐயோ இங்க பாருமா, என் புள்ள வந்ததுக்கு அப்புறம் வந்ததும் வராதம்மா நான் இந்த மாதிரிலாம் உன்ன சொல்லிட்டேன்னு சொல்லிடாத. அப்புறம் என் பையன் வந்து என்னதான் திட்டுவான். அதனால கொஞ்சம் பார்த்து இருந்துக்க.
அத்தை, உங்களுக்கு சமாளிக்க தெரியாததா என்ன? நீங்க தான் குடும்பத்தோட ஹெட், இதுல நான் வேற உங்களை கண்ட்ரோல் பண்றேனா?
இங்க பாரு ரஜினி, எனக்கு இந்த காரணம் அந்த காரணம்னு எதுவும் வேண்டாம். எங்க அக்கா வந்து உன் கல்யாணத்துக்கு நல்லா உதவி செஞ்சா, வேலை செஞ்சா. அதனால எந்த காரணமும் சொல்லாம என் கூட ஊருக்கு கிளம்புற வழிய பாரு. ரெண்டு பேரும் போறோம், அவ்வளவுதான்.
அப்படி 2-3 நாட்கள் போனதுக்கு அப்புறமா ரஜினி அவங்க அத்தை தொல்லை தாங்க முடியாம ஆபீஸ்க்கு 2 நாள் லீவ் போட்டுட்டு அவங்க அத்தையோட கிளம்பி ஊருக்கு போனா. ரஜினியும் சகுந்தலாமாவும் அவங்க அக்கா வீட்டுக்கு போனாங்க. அவங்கள பார்த்தோன்னே,
அடடே வாங்க வாங்க, பயணம் எல்லாம் எப்படி இருந்தது? வாங்க உள்ள வந்து உட்காருங்க. ஆமா, உன் பையன் வரலையாமா? அக்கா, பயணம் எல்லாம் நல்லா தான் இருந்தது. என் பையனுக்கு ஆஃபீஸ்ல ஏதோ சொல்லுவாங்களே, மீட்டிங் இருக்காமா, மீட்டிங் இருக்கு, வேலை இருக்குன்னு சொன்னான். அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு கல்யாணத்துக்கு முன்னாடி நாள் வந்து சேர்ந்துடுறேன்னு என் பையன் சொல்ல சொன்னான். அவங்க கிட்ட வந்துருவாங்கக்கா, பொறுமையா இருங்க. ஓ அப்படியா? ஆமா, இந்த காலத்து பசங்களுக்கு பாவம் மீட்டிங் வைக்கிறாங்க, அப்புறம் வேலையும் நிறைய இருக்கு. பசங்க முடிச்சிட்டு வரணும்ல, நம்ம தான் புரிஞ்சுக்கணும். சரி சகுந்தலா, கல்யாண வேலை நிறைய இருக்கு, அத நம்ம 3 பேரும் சேர்ந்துதான் செய்யணும். அந்த வேலையெல்லாம் நம்ம பார்க்கலாம். அக்கா, நானும் ரஜினியும் இன்னும் 2 நாள் முன்னாடியே வந்திருப்போம். ஆனா ரஜினிக்கு கூட பாவம் ஆஃபீஸ்ல வேலை இருந்தது, லீவே தரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் அவ தான் எப்படி எப்படியோ பேசி லீவ் வாங்கிட்டு அப்புறம் சாமானெல்லாம் பேக் பண்ணி வைக்கிறதுக்குள்ள நேரம் ஆயிடுச்சு. அதான் கொஞ்சம் லேட்டா வந்துட்டோம். ஆனாலும் கொஞ்சம் நாள் இருக்குல்ல, இங்க சட்டு போட்டுன்னு உங்களுக்கு கூட மாட நாங்க 2 பேரும் சேர்ந்தே எல்லா வேலையும் பாக்குறோம். கல்யாணத்தை ஜாம் ஜாம்னு நடத்திடலாம். சரி சகுந்தலா, புரியுது எல்லாமே, எல்லா வேலையும் சேர்ந்தே செய்யலாம். சரி சரி, பயணம் பண்ணி வேற வந்திருப்பீங்க, டயர்டா இருப்பீங்க. முதல்ல சாப்பிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுங்க, அப்புறம் வேலையெல்லாம் செஞ்சுக்கலாம். எவ்வளோ வேலை இருக்கு, நலங்கு இருக்கு, அப்புறம் வீடு அலங்கரிக்கணும், எல்லாம் இருக்கு. வெயில்ல இருந்து வேற வந்திருப்பீங்க, ரெஸ்ட் எடுத்ததுக்கு அப்புறமா சாயந்தரம் எல்லா வேலையும் பாத்துக்கலாம். ஆ சரிக்கா.
அப்படி ரஜினியும் சகுந்தலாவும் மத்தியானம் சாப்பிட்டதுக்கு அப்புறமா கொஞ்ச நேரம் போயிட்டு ஓய்வெடுக்கலான்னு ரூமுக்குள்ள போனாங்க. கரண்ட் கொஞ்ச நேரம் தான் வந்தது, அதுக்கப்புறம் கரண்ட் போயிடுச்சு. வெயில் தாங்க தாங்க முடியாம வெளியே வந்தாங்க 2 பேரும்.
என்ன ஆச்சு, 2 பேரும் ஓய்வெடுக்காம வெளியே வந்துட்டீங்க?
ரெஸ்ட் எடுக்கலாம் தான்க்கா உள்ள போனோம். அப்பப்பப்பப்பா, கரண்ட் வேற போயிடுச்சு. இந்த வெப்பத்தை வேற தாங்க முடியல. எப்படிதான் சமாளிக்கிறதுனே தெரியாம வந்துட்டோம். ஓ, இதெல்லாம் உங்களுக்கு புதுசுல? இது கிராமமா, கரண்ட் அப்பப்ப போக தான் செய்யும். ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை போகும். இப்பதானே புடுங்கிருக்கானுங்க, இன்னும் 2 மணி நேரத்துக்குள்ள கரண்ட் வந்துடும். சரி, நீங்க கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்க.
இங்க ஃபேன் இல்ல, ஏசி இல்ல, வாஷிங் மிஷின் இல்ல, கரண்ட் இல்லைன்னு சொன்னா எங்க எல்லாரும் திட்டிடுவாங்களோன்னுட்டு ரெண்டு பேரும் அமைதியா இருந்தாங்க. அப்பதான் கல்யாண பையன் அஞ்சி பாபு அங்க வந்தான்.
அடடே, வாங்க வாங்க, எப்படி இருக்கீங்க ரெண்டு பேரும்? வந்து எவ்வளவு நாள் ஆகுது எங்க ஊருக்கு? அச்சச்சோ, கரண்ட் போயிடுச்சா? கொஞ்ச நேரத்துல கரண்ட் வந்துரும், கவலைப்படாதீங்க. நீங்க அது வரைக்கும் இங்க உட்கார்ந்து ரெஸ்ட் எடுத்துக்கோங்க. சாப்பிட்டீங்களா? அதெல்லாம் இருக்கட்டும், ஏன் 2 நாள் லேட்டா வந்துட்டீங்க? அம்மா முன்னாடியே வரதா சொன்னாங்க.
அதெல்லாம் இருக்கட்டும் அஞ்சி, உன் ஃப்ரெண்ட் என்ன வெளியே வர சொன்னா. வீட்ல இருந்தாலும் இருப்பேனே தவிர வெளியே வர மாட்டேன், வெயில் அப்படி இருக்கு.
ஆமாப்பா அஞ்சி, வெளியே வேற உன் ஃப்ரெண்ட்ஸுங்க கூப்பிட்டாங்க, நாங்க இங்கேயே இருக்கோம், வெயில் அதிகம் இருக்குல்ல.
அத்தை அத்தை, எனக்கு ஐஸ் வாட்டர் வேணும், பயங்கர தாகமா இருக்குத்த. உங்களுக்கு தெரியும்ல நான் ஐஸ் வாட்டரை தவிர வேற எதுவுமே குடிக்க மாட்டேன்னுட்டு. ப்ளீஸ் தா, ஐஸ் வாட்டர் வேணும்.
என்னம்மா, என்ன சகுந்தலா, ரஜினி ஏதோ சொல்லிட்டு இருக்கா, ஏதோ புலம்புற மாதிரி தெரியுதே, என்ன விஷயமா? அது எதுவும் இல்லக்கா, ரஜினிக்கு இந்த மாதிரி கிராமத்துல தங்குறதெல்லாம் புதுசு இல்ல, அதான் அவ வேற ஐஸ் வாட்டர் குடிச்சுதான் பழகிட்டா. அதான் என்கிட்ட கேட்டா, நம்ம ஊர்ல இங்க ஃப்ரிட்ஜ் கிடையாதே, அத சொல்லிட்டு இருந்தேன் அவகிட்ட. அட, இதான் விஷயமா சகுந்தலா, ஓ மருமக ஐஸ் வாட்டர் தானே கேட்டா, தங்கம் ஒன்னும் கேட்கலையே, அப்படி ஒரு வியப்பா பாக்குற. இருமா, பானையில இருந்து தண்ணி தர, ஐஸ் வாட்டர் மாதிரி ஜில்லுன்னு இருக்கும்.
ராஜம்மா அப்படி சொல்லிட்டு பானையில இருந்த தண்ணியை எடுத்துட்டு வந்து ரஜினிக்கு கொடுத்தாங்க. ரஜினி அந்த தண்ணியை குடிச்சதுக்கு அப்புறமா, ஆஹா எவ்வளோ சில்லுன்னு இருக்கு. அத்தை உண்மையாதான் சொல்லிருக்கீங்க, பானையில இருக்க தண்ணி சில்லுன்னு இருக்குன்னு, ஐஸ் வாட்டர் குடிக்கிற மாதிரி இருக்கு.
அக்கா, நானும் வந்ததுல இருந்து கேட்கணும்னு நினைச்சேன், கவிதா எங்க காணோம்? இந்த வீட்டு மகாலட்சுமியே அவதான், அவதான் எங்களை வந்து வரவேற்றிருக்கணும். கவிதா எங்க போயிட்டா? நானும் ரொம்ப நேரம் தேடிட்டு இருக்கேன், எங்க அவ? நானும் கவிதா ரொம்ப நாள் முன்னாடியே வந்துருவான்னு எதிர்பார்த்தேன். எங்க அவங்க மாமனார் மாமியார் வீட்டுல விடணும்ல, அவளுக்கு அங்க எல்லாரையும் கவனிக்கிறதுலயே நேரம் கரெக்டா இருக்கு. நம்ம குழந்தைங்க நம்ம கிட்ட இருக்க வரைக்கும் தான் எல்லாம். அடுத்த வீட்டுக்கு போயிட்டா அங்கதான் எல்லாத்தையும் பண்ணுவாளுங்க. நம்மளாம் அப்புறம்தான் அவளுங்களுக்கு. என்ன பண்றது, பெண்ணை பெத்த எல்லாருக்கும் இதனமா நிலைமை. நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு தான் ஆகணும். வருவா வருவா, கல்யாணத்துக்கு வராமையா போயிடுவா.
அப்படி 3 பேரும் அப்படியே சாயந்தரம் ஆனதுக்கு அப்புறமா ஊர்ல இருக்க சில பேருக்கு கல்யாண அழைப்பிதழ் கொடுக்கணுன்றதுக்காக கொஞ்சம் நடந்து போய் கூப்பிட்டாங்க. நலங்குக்கும் நிறைய பேரை இன்வைட் பண்ணாங்க. அப்படி நடந்து நடந்து ரஜினி ரொம்ப சோர்ந்து போயிட்டா. வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் ரஜினி, அப்பப்பா, என்ன வைப்போம் என்ன வைப்போம். அத்தை, சாயந்தரம் ஆச்சு, தூங்குற நேரமே வந்துருச்சுத்தா. இன்னும் கரண்டே வரல தெரியுமா? நீங்க என்ன வேணா நினச்சிக்கோங்க, என்னாலலாம் ஏசி இல்லாம இருக்கவே முடியாது. பயங்கர வெயிலா இருக்கு. நான் பேசாம இங்கிருந்து கிளம்பி போய் உங்க பையனோட திரும்ப வரேன் எங்க கல்யாணத்துக்கு. இப்போதைக்கு என்னால முடியாது.
ரஜினி, நான் சொல்றத நல்லா கேட்டுக்க. நீ ஐஸ் வாட்டரு கூலிங் வாட்டர் வேணும்னு கேட்ட. நான் என்ன பண்ணேன், பானையிலிருந்து தண்ணியை கொடுத்தேனா, அடடா அத்தை ஐஸ் வாட்டர் குடிச்சா மாதிரியே இருக்குன்னு என்னை நல்லா பாராட்டினியே. இப்ப கூட ஏசியில படுத்தா எந்த கூலிங்கு கிடைக்குமோ அதே மாதிரி கூலிங்கு இங்கேயும் கிடைக்கும். வெளியே அந்த மெத்த இருக்கும், அதுல போய் படுத்துக்கோ. கொஞ்ச நேரம் மூச்சை இழுத்து விடு. அப்புறம் நடக்கிற எல்லாத்தையும் கவனி. அப்புறம் பாரு, சில்லுன்னு காத்தடிக்கும், மரம் அசையும். ஏசியில படுத்தா எந்த மாதிரி கூலிங் கிடைக்குமோ கிராமத்துலயும் அதே மாதிரி கூலிங்கு கிடைக்கும். இங்க தூங்குனாதான் தெரியும். முதல்ல வெளியே அழகா வானத்தை பார்த்துக்கிட்டே தூங்கு, ரசிச்சு ருசிச்சு தூங்கு, அப்பதான் நல்லா இருக்கும். நாங்க எல்லாம் இந்த கிராமத்துல வெயில் காலம் வந்தா எல்லாம் மாடியில இல்ல தோப்புல அப்படிதான் தூங்குவோம்.
ஆமாத்த, நான் கூட இந்த மாதிரிலாம் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். நீங்க சொல்லும் போது வெளியே தூங்குற. இப்படி ராஜம்மா ரஜினியையும் சகுந்தலாவையும் கிராமத்துக்கு ஏத்தனா மாதிரி மாத்துனாங்க. அப்புறமா அஞ்சி பாபுக்கு நல்லபடியா கல்யாணமும் நடந்தது. கல்யாணம்லாம் முடிச்சுட்டு ரஜினியும் சகுந்தலா அம்மாவும் அவங்க வீட்டுக்கு கிளம்பி போயிட்டாங்க. மருமக தனக்காக ஊருக்கு வந்து எல்லாத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டான்னு ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க சகுந்தலா அம்மா.
யமுனா அவளோட வீடு முன்னாடி நிறைய செடிகளை வளர்த்துக்கிட்டு இருந்தா. செடிகள்ல இருக்க பூக்கள் பார்க்கறதுக்கு அழகா இருந்தது. அப்படியே சில நாட்கள் மாதங்கள் போச்சு. வெயில் காலம் வந்ததுனால எல்லா செடிகளும் வாடி போச்சு, காஞ்சு போச்சு. அதை பார்த்து கவலைப்பட்ட யமுனா, என்ன இது இப்படி ஆயிடுச்சு? எவ்வளோ ஆசை ஆசையா எல்லா செடியும் நான் வளர்த்தேன், இப்போ எல்லாமே வாடி போயிடுச்சு, மறுபடியும் வளர வைக்கணும். யமுனா, என்ன தனக்கு தானே நீயே பேசிக்கிட்டு இருக்க? அப்படி என்ன நடந்துருச்சு? அத்தை, வெயில் காலம்ன்றதுனால நான் ஆசை ஆசையாக வளர்த்த எல்லா செடியும் வாடி போயிடுச்சு. நிறைய தண்ணி ஊற்றி மறுபடியும் வளர வைக்கணும். எப்போ பார்த்தாலும் செடி வளர்க்குறது இது வளர்க்குறதுன்னு செடிங்க மேலே அக்கறையா இரு. வெயில் காலம்னா அப்படி இப்படி இருக்கதா செய்யும். முதல்ல நம்மளை நம்மள பார்த்துக்க கற்றுப்போம், அப்புறம் செடி எல்லாத்தையும் பார்க்கலாம். புரிஞ்சுதுல? முதல்ல நம்ம என்ன பண்ணி வாழ போகிறோம்னு யோசி. செடியை பற்றி மட்டுமே யோசிக்காத.
ஆமா அத்தை, நீங்கள் சொல்கிறதோ கரெக்டு தான். இப்போவே என்னால் வேலை செய்ய முடியல, அப்படி இருக்கு வெயில். வெளியே போயிட்டு வந்தா அப்படியே சுருண்டு படுத்துடுற. சமையல் வேலை இந்த வேலைன்னு எதுவும் செய்ய முடியல. வெயில் அவ்வளோ அதிகமாக இருக்குத்த வெளியே.
ஆ சரி சரி, ரொம்ப பசிக்குது எனக்கு. இப்படியே பேசிக்கிட்டே இருந்தோன்னா எந்த வேலையும் நடக்காது. முதல்ல சட்டு புட்டுன்னு சமையலை முடிச்சுட்டு என்னை கூப்பிடு.
சமையல் எல்லாம் முடிச்சுட்டு சாப்பிட உட்காந்தாங்க ரெண்டு பேரும். கரெக்டா அப்பதான் ஃபேனு நின்னுச்சு. அதை பார்த்தா யமுனா, இப்பதான் இந்த ஃபேன் எல்லாம் நிக்கணுமா? ஏற்கனவே வெயில் தாங்க முடியல, கடவுளே இப்பதான் கரண்ட் போகணுமா? ஏன்பா சோதிக்கிற?
ஆமா யமுனா, இப்பதான் நானே சாப்பிடலான்னு வந்து உக்காந்தேன். அதுக்குள்ள இந்த ஃபேன் வேற நின்று போச்சு. இப்பதான் கரண்ட்டை பிடுங்குவானுங்கன்னா எங்கேருந்து கொஞ்சம் நிம்மதியாக சாப்பிடக்கூட விட மாட்டேங்கிறானுங்க. வெயில் கொளுத்துது. இந்த வெயிலில் எப்படி சூடாக சமைச்சு சாப்பிட்றது? ஐயோ கடவுளே, ஏன்ப்பா இப்படியெல்லாம் சோதிக்கிற? இந்த வெயிலில் இப்படி கரண்ட் இல்லாமல் நாங்கள் எப்படி தான் இருக்க போகிறோமோ?
என்னவோ இந்த வெயில் காலத்துல தான் விதவிதமான பிரச்சனைலாம் வருது அப்படின்னு மாமியாரும் மருமகளும் பேசிக்கிட்டு இருக்கும்போது தான் பக்கத்து வீட்டு ரத்னம் அங்க வந்தாங்க.
சீதாக்கா சீதாக்கா, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? ஆ, நாங்கள் எதுவும் பண்ணிக்கிட்டு இல்லை ரத்னம், ஏதோ சாப்பிடலான்னு உக்காந்தோம். இப்போதான் ஃபேன் எல்லாம் நின்று போச்சு. ஃபேன் நின்றுடுச்சா? அதுக்கு எதுக்கு சீதாக்கா கவலைப்படுறீங்க? பக்கத்தில் ராஜுன்னு தெரிஞ்ச ஒரு பையன் இருக்கான், அவன்கிட்ட சொல்லுங்க, அவன் சூப்பராக ரிப்பேர் பண்ணி கொடுப்பான். எங்களுக்கெல்லாம் அப்படிதான் அவன் பண்ணி கொடுத்தான். அவனை கூப்பிட்டு ரிப்பேர் பண்ணிக்கோங்க. அப்படியா? அந்த ராஜுவை பார்த்து எப்படியாவது ஃபேனை சரி செய்ய சொல்கிறேன். என் பையன்கிட்ட சொல்லுறேன், அவன் பார்த்துப்பான். ஆமாம், நீங்கள் என்ன வந்திருக்கீங்க? ஏதாவது வேலை விஷயமா வந்தீங்களா? ஆமாங்க்கா, எங்கள் வீட்டில் ஒரே தண்ணி பிரச்சனை. அதான் உங்ககிட்ட கேட்டு உதவி கேட்கலான்னு வந்தேன். குடிக்கிறதுக்கு கூட தண்ணி இல்லாமல் இருக்கும். தண்ணி பிரச்சனையா இருக்குக்கா வீட்டில். அதானே பார்த்தேன், சும்மா வந்துட மாட்டீங்களே. ஏதாவது பிரச்சனையோ இல்லை வேலை ஆகணும் தான் என் வீட்டுக்கு வருவீங்க. சரி சரி, பரவாயில்ல ரத்னம், எங்கள் வீட்டில் ஒரு குண்டா தண்ணி இருக்குது, அதை எடுத்துகிட்டு போ. சரி சீதா, அப்போ எனக்கு அந்த தண்ணியை கொடுங்க, நான் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறேன்.
அதுக்கப்புறமா ரத்னம் அந்த குடத்துல இருந்த தண்ணியை எடுத்துக்கிட்டு போயிட்டாங்க. அடுத்த நாள் காலையில அந்த மாமியாரும் மருமகளும் பேசிக்கிட்டே நடந்து போய்கிட்டு இருந்தாங்க.
என்னவோ யமுனா, தண்ணிக்கு கஷ்டம், வெயில் காலம் வேற, என்ன பண்ண போறோன்னு ஒன்றும் புரியல.
ஏந்தா நீங்க சொல்ற மாதிரி உங்களுக்கு அவ்வளோ கஷ்டமா இருந்தா நம்ம வீட்டிலே இருந்திருக்கலாம்ல. இப்ப எதுக்கு நம்ம வெயில்ல வேலைக்கு போனோம்?
ஏமா, வேலைக்கு போலனா பணம் எப்படி வரும்? வீட்டில் சும்மா இருந்தா பணம் வந்துருமா என்ன? நம்ம தான் வேலைக்கு போய் பொழைக்க வழியை பார்க்கணும்.
அப்படி பேசிக்கிட்டே இருக்கும்போது சீத்தம்மா திடீர்னு மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க. அப்புறம் கண்ணை திறந்து பார்க்கும்போது டாக்டர் அவங்களுக்கு வைத்தியம் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க.
நான் எப்போ எங்கே இப்படி வந்தேன்? நம்ம வேலைக்கு தானே போய்கிட்டு இருந்தோம்.
அத்தா, நீங்க திடீர்னு மயக்கம் போட்டு விழுந்துட்டீங்க. உடம்புக்கு முடியலன்னு நான் தான் எப்படியோ கஷ்டப்பட்டு வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தேன்.
மேடம், உங்களுக்கு வெயில் ஒத்துக்கலன்னு நினைக்கிறேன். வெயில் வெளியே ஜாஸ்தியா தான் இருக்கு. அதனால வெளியே போகாம கொஞ்சம் வீட்லயே ரெஸ்ட் எடுங்க. வயசாகுதுல, நல்ல சத்தான உணவா சாப்பிடுங்க. இப்பதான் வேலைக்கு போகணும்னு போனீங்கன்னா உங்களுக்கு தான் கஷ்டம்.
அப்போ எப்பையிலேருந்து டாக்டர் வெளியே வேலைக்கு போகிறது?
அத்தை, இப்பதான் மயக்கம் போட்டு கொஞ்சம் தெளிஞ்சிருக்கீங்க, உடனே வேலை பத்தி யோசிக்கிறீங்க. நான் தான் இருக்கேன்ல, ஒன்றும் நீங்கள் வேலைக்கு போக தேவையில்ல, ரெஸ்ட் எடுங்க, எல்லாத்தையும் அப்புறம் பார்த்துக்கலாம். அத்தை சொல்றத கேளுங்க. ஆரோக்கியத்தை விட வேலை ஒன்றும் பெருசு இல்லை, கஷ்டத்தை எல்லாம் சமாளிச்சுக்கலாம், பிரச்சனை இல்லை அத்தை, ஒழுங்கா ரெஸ்ட் எடுங்க
ஆமா மேடம், உங்க மருமக சொல்றதும் கரெக்ட் தான். குடுக்கற மாத்திரையெல்லாம் வேலை வேலைக்கு கரெக்டா போடுங்க. ஆரோக்கியத்தை நல்லா பாத்துக்கோங்க.
அப்படி சொல்லிட்டு டாக்டர் அங்கிருந்து கிளம்பி போயிட்டாரு. டாக்டர் வந்துட்டு போன விஷயத்த கேள்விப்பட்டு சீத்தம்மாவோட கணவர் பிரசாத் அங்க வந்தாரு.
என்ன சீதா, என்ன டாக்டர் எல்லாம் வந்துட்டு போறாங்க வீட்டுக்கு? ஏற்கனவே என்ன டார்ச்சர் பண்ணது பத்தாதா? உன்னால நிறைய பிரச்சனை ஆச்சு. அதனால எங்க அப்பா அம்மாவே போய் சேர்ந்துட்டாங்க. இப்ப யாருக்காக இந்த டிராமாவை நடத்திக்கிட்டு இருக்க? எதுக்கு இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க? திருந்தவே மாட்டியா நீ எல்லாம்? டாக்டரை வர வச்சு எதுக்கு இந்த டிராமா?
ஏங்க, நானே உடம்புக்கு முடியாம இருக்கேன், டாக்டர் வந்துட்டு பார்த்துட்டு போறாரு. உங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கூட என் மேல கருணையே இல்லையா? வாய்க்கு வந்தபடி என்னை திட்டுறீங்களே, அக்கறை இல்லை என் மேல.
இப்ப கூட பணம் பணம் தானே வேலைக்கு போகணும்னு ஆசைப்படுற? வீட்டுல உட்காந்து ஓய்வு எடுக்கிறியா நீனு? அதெல்லாம் இல்ல.
அப்பப்பா மாமா, நீங்களாவது சும்மா இருங்க. முதல்ல உங்கள் ரெண்டு பேருக்கும் டீ போட்டு எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னுட்டு யமுனா சொல்லிட்டு ரெண்டு பேருக்கும் டீ, சாப்பிட்றதுக்கு நிறைய சத்தான பழங்கள் எல்லாம் எடுத்துகிட்டு வந்தா. அப்போதான் எதிர் வீட்டு சுஜாதா அங்கே வந்திருந்தா.
சீதாக்கா, என்னாச்சு? மயக்கம் போட்டு விழுந்துட்டீங்களாமே, கேள்விப்பட்டேன். நான் மயக்கம் போட்டு விழுந்த விஷயம் என் பையனுக்கே தெரியாது, உனக்கு எப்படி தெரிய வந்தது? அது உங்க கணவர் இருக்கார் இல்லையா, அவர் தான் ரொம்ப பதட்டமா வீட்டுக்கு வரத நான் தான் பார்த்தேனே. அதான் மாமா அக்காக்கு என்னாச்சு, இப்படி பதட்டமா வீட்டுக்கு போறீங்களேன்னு அவரை பிடிச்சி கேட்டேன். அவர் தான் விஷயத்த சொன்னாரு. கேள்விப்பட்டு இங்க வந்தேன்.
சுஜாதா அப்படி பேசுறத பார்த்துட்டு பிரசாத் அப்படியே கேட்டுக்கிட்டு அமைதியா இருந்தாரு.
ஏங்க, உங்களுக்கு வேற வேலையே இல்லையா? எனக்கு என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு ஊரு ஃபுல்லா டமர் அடிப்பீங்க போல இருக்கே. வேலை இருந்தா போய் பார்க்க வேண்டியதானே, எதுக்கு என்னை குத்தம் சொல்லவோ என்னை பத்தி சொல்லவோ இருக்கீங்க? அம்மாடி சுஜாதா, நான் நல்லா தான் இருக்கேன். முதல்ல நீ உன் வீட்டுக்கு கிளம்புமா, உன் வீட்டில் தேடுவாங்கல்ல. அக்கா, எங்கள் வீட்டில் கொஞ்சம் தண்ணி வரல, கொஞ்சம் உங்கள் வீட்டில் தண்ணி பிடிச்சி கொடுங்களேன், உதவியாக இருக்கும்ல.
ஆமாடி சுஜாதா, இதுல என்னம்மா இருக்கு தயங்கி தயங்கி கேக்குற? நீ உன் வீட்டுக்கு போ, நானே தண்ணிய புடிச்சிட்டு வந்து உன் வீட்டுல கொண்டு வந்து வைக்கிறேன்.
<laughs> ரொம்ப சந்தோஷம் மாமா, அப்போ கொண்டு வந்து நீங்களே வச்சிருங்க, நான் கிளம்புறேன்
அப்படி சொல்லிட்டு அங்கிருந்து சுஜாதா கிளம்பி போயிட்டாங்க.
பக்கத்து வீட்டில் உதவி செய்கிறதுக்கே நீங்கள் வந்திருக்கீங்க, என் மேலே எந்த அக்கறையும் காணும். போங்க போங்க, அவங்க கஷ்டப்படுறாங்களே, தண்ணி பிடிச்சிட்டு அவங்க கொண்டு போய் வீட்டில் வச்சுட்டு வாங்க. எதுக்கு இங்கே நின்றுட்டு இருக்கீங்க?
அதுக்கப்புறமா பிரசாத் பைப் எடுத்து குடத்துல தண்ணி பிடிச்சிக்கிட்டு இருந்தாரு. கொஞ்ச நேரத்துல தண்ணி நின்றுடுச்சு.
ஐயோ, தண்ணி நின்னுடுச்சே, வராம போயிடுச்சுட்டே. சரி, புடிச்ச வரைக்கும் கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துருவோம்.
அப்படி குடத்துல தண்ணி பிடிச்ச வரைக்கும் பிரசாத் அந்த குடத்தை கொண்டு போய் சுஜாதா வீட்டுல கொடுத்தாரு. இருக்கிற எல்லா தண்ணியும் காலி பண்ணி அந்த சுஜாதா வீட்டுல கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துட்டீங்க. நாளையில இருந்து நம்ம வீட்டுக்கு என்ன நிலைமைன்னு யோசிச்சிங்களா? என்ன பண்ண போறோமோ? அந்த சமயம் யமுனா அங்க வந்தா. அத்த அத்த, ஒரு பெரிய விஷயம் ஒன்று நடந்துருச்சு. என்ன ஆச்சு யமுனா? சீக்கிரம் சொல்லு. அத்தை, நாளைக்கு உங்க பொண்ணு வீட்ல இருந்து சொந்தக்காரங்கெல்லாம் வராங்க அத்தை. இப்பதான் ஃபோன் பண்ணி சொன்னாங்க. இப்ப எதுக்கு இவ வரா? இவ வந்தானா சும்மா இருக்க மாட்டாளே. இவ வீட்டுக்காரங்கெல்லாம் வந்து இந்த வேலை அந்த வேலைன்னு வேற சொல்லிட்டு இருப்பாங்க. சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. வாயை திறந்தா சாப்பிட்றது, நல்லா சாப்பிட்டுக்கிட்டே இருக்க வேண்டியது. இதை மட்டும் தானே பண்ணுவாங்க. யமுனா, நீ மட்டும் எப்படி எல்லா வேலையும் தனியா பண்ண போறியோ? நான் மட்டும்தான் இருக்கேன் உனக்கு உதவி செய்ய. நான் உன் கூட மாட வந்து எல்லா உதவியும் செய்யறேம்மா. அவ கொஞ்சம் கூட உதவி செய்ய மாட்டா. ஆமா அத்தை, ஆனா எனக்கு கல்யாணம் ஆகி இப்பதான் அவங்க முதல் தடவையா வராங்கன்னு நினைக்கிறேன். நீங்க ரெஸ்ட் எடுத்துக்கோங்க அத்தை, நான் பாத்துக்கிறேன். நீங்க எந்த வேலையும் செய்யாதீங்க, என்னால சமாளிக்க முடியும், நம்புங்க அத்தை. அதுக்கப்புறம் யமுனாவே எல்லா வேலையும் ஆரம்பிச்சா. அத்தையோட உதவி இல்லாம கஷ்டப்பட்டு அவளே எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டு இருந்தா. அடுத்த நாளைக்கு அவளோட நாத்தனாரும் அவளோட பசங்களும் வந்திருந்தாங்க. அவங்க பாட்டுக்கு ஹாயா உட்காந்துக்கிட்டு இருந்தாங்க. என்னம்மா எப்படி இருக்கீங்க? அண்ணி எப்படி இருக்கீங்க? குழந்தைங்களுக்கு லீவ் விட்டாச்சுன்னு இவங்களை எங்கே கூட்டிட்டு வந்தேன். எங்கள் ஊரில் தண்ணி கஷ்டமாக இருக்கு, இங்கே வந்தால் அண்ணன் தான் எல்லாத்தையும் பார்த்துப்பான்ற நம்பிக்கையில் வந்திருக்கேன். ஓ அப்படியாம்மா, இங்கேயும் பிரச்சனை தான். இங்கேயும் தண்ணியும் வரல, கரண்ட்டும் வரல. நீயே பார்க்குறியே தெரியல. சரி, எப்படியோ வந்துட்ட, கவனிச்சுக்கிறோமா அப்படி சொன்னாங்க சீதாம்மா. அப்படியே ஒரு வாரம் போச்சு. அதுக்கப்புறம் அத்தை, என்னதா இவங்க இங்கேயே டாரா போட்டுட்டாங்க, எப்போதான் கிளம்புறாங்களா அவங்க வீட்டுக்கு? வேலை செய்ய முடியலத்த இந்த வெயிலில், தண்ணி வேற இல்லை, வெளியே போய் எடுத்துட்டு வர வேண்டியது இருக்கு. இப்படியே இருந்தா எப்படித்த? நானும் அதையே தான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன் யமுனா. சொந்த பொண்ணு தான் இருந்தாலும் இப்போ இருக்க நிலைமைக்கு நம்மளால எங்கேருந்து வேலை செய்ய முடியுது? போதா வரைக்கும் கரண்ட்டும் இல்லை, தண்ணியும் இல்லை, எல்லாத்துக்கும் கஷ்டப்பட்டு அங்கே போக வேண்டியது இருக்கு. உங்கள் மாமா சொன்னா கூட புரிஞ்சுக்க மாட்டாருமா. என்ன பண்ண போறேன்னே தெரியல எனக்கும். நீங்கள் தப்பாக நினச்சிப்பீங்கன்னு தான் நான் இவ்வளோ நேரம் யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். இப்போ பாருங்க அத்தை எப்படி வெளியே அனுப்புறேன்னு. அண்ணி அண்ணி கொஞ்சம் இங்கே வரீங்களா? என்னம்மா ஆச்சு யமுனா, எதுக்கு என்ன கூப்பிடுற? என்ன அது ஒன்றும் இல்லை அண்ணி, கொஞ்சம் வீட்டில் காசுக்கு கஷ்டமாக இருக்கு. உங்கள் கையில் இருக்க காசு கொஞ்சம் கொடுக்குறீங்களா? இப்போ அத்தைக்கு வேற உடம்பு முடியல, வீட்டு செலவெல்லாம் எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரியல. காசு கொடுங்க நீ. கொஞ்ச நாள் கழிச்சு நீங்கள் வீட்டுக்கு போனதும் திரும்ப கொடுத்துட்றேன். இப்போவே நேரம் ஆயிடுச்சு, சாமானெல்லாம் வாங்கணும் அண்ணி. வீட்டில் சமைக்கிறதுக்கு அத்தைக்கு மருந்து மாத்திரை வாங்குறதுக்கெல்லாம் காசு வேணும்ல, எப்படி சமாளிக்க போகிறோம்? கொடுங்க அண்ணி.
இப்படி யமுனா தினமும் அவகிட்ட காசும் வாங்கிக்கிட்டு வெளியே போறதுனால அவ நாத்தனாரே வீட்டில் வேலை செய்யற மாதிரி ஆயிடுச்சு. பயந்து அங்கிருந்து ஓடியே போயிட்டா அவளோட நாத்தனார். மருமகளோட தெளிவை நினைச்சு மகிழ்ச்சி ஆனாங்க மாமியார். அப்புறம் அந்த ஊருக்கே ஒரு வாட்டர் டேங்கரை வர வச்சு ஊர்ல இருக்க தண்ணி பிரச்சனையை யமுனா தான் சரி பண்ணா. அதை நினைச்சு பெருமைப்பட்டாங்க மாமியார். சந்தோஷமா இருந்தாங்க, சந்தோஷமா இருந்தாங்க.